நான் ஒரு வேலை விஷயமா இந்த பல்லாவரம் சந்தையில இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி வந்தேங்க. அந்த வேலை போயிட்டு இருக்கவே பயங்கர மழை. இங்க பல்லாவரம் சந்தையில வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் வந்தேன். சென்னை பொறுத்த வரைக்கும் மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது. ஒரு வாரத்துல ஒரு 2 தடவையோ 3 தடவையோ அந்த மாதிரி பெய்யுது. இப்போ பல்லாவரம் சந்தையில அக்னி நட்சத்திர வெயில் வந்து முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா? ஸோ வந்து என்னென்ன செடிகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். நான் இங்க ஒரு விஷயத்துக்காக வந்தேன். அதை நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதை வாங்குறதுக்கு தான் நான் வந்தேன். இது செடிகளை சுத்தி பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட ரோஜா செடிகள் எல்லாமே செத்து போச்சு. நான் வாங்கினேன் பாத்தீங்களா 7-8 வெரைட்டி பயங்கரமா, அது எல்லாமே வந்து செத்து போச்சு. இருந்தாலும் நான் இப்ப வாங்குற மாதிரி இல்லை. நான் ஒரு முக்கியமான வேலையா வந்தேன். அதனால இந்த மாதிரி ஒரு பேக் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பல்லாவரம் சந்தையில ஜூன் தொடங்க போகுது. என்னென்ன செடிகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இங்க இருந்து இந்த ரோஸ்லாம் பல வகையா இருக்கு பாத்தீங்களா? இது இப்ப வந்து ஒண்ணு 60 ரூபாயாம். 2 செடி 100 ரூபான்னு கேட்டா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 செடி 100 ரூபா வருமானே? வராதான். சம்மர் ஸ்னோ வாங்கியிருக்காங்க அந்த 2 பேரும். அவங்க வந்து சம்மர் ஸ்னோ வாங்கியிருக்காங்க.
ரெண்டு செடி 100 ரூபாய் கேக்குறாங்க பாருங்க.
கேட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது பாருங்க, இது ஒருத்தவங்க வாங்கி வச்சிருக்காங்க அந்த ரெட் ரோஸ். ஸோ அந்த சந்தையில வந்து 60 ரூபா தான் போகுது இப்போ ஒரு ரோஜா செடி. இது பாருங்க, இந்த வெரைட்டி செம்மையா இருக்கா? கொஞ்சம் லேட் நைட் வந்தா 2 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்ல எல்லாம் வந்து பழமரங்கள். இங்க பாரு, அந்த நாற்றுகள் விற்கிறாங்க பாரு, காஸ்மோஸ்லாம். ஒரே மழை பெஞ்சு இங்க பாருங்க, தண்ணி நின்றுச்சு அதுக்குள்ளேயே. இது காஸ்மோஸ் தானே? அதுவும் காஸ்மோஸ் தானே? காஸ்மோஸ் எல்லாம் நாற்றுக்கெல்லாம் விற்கிது. மல்லிகை பூ, சம்மங்கி, வாடாமல்லி. இது பாருங்க இட்லி பூ. இதெல்லாம் வந்து இங்க இப்போ வித்துட்டு இருக்கு. கொஞ்ச தூரம் தள்ளி போனா மல்லிகை பூ ரகங்கள் இருந்துச்சு. அதாவது இப்ப வந்து ஜூன் தொடங்குது, செப்டம்பர் வரைக்கும் மல்லிகை பூ இருக்கும் பாத்தீங்களா? அதனால மல்லிகை பூ ரகங்கள்லாம் அழகா இருந்தது. மழை பெஞ்சிட்டதுனால கொஞ்சம் டல்லா இருக்கு. ஜனங்கள்லாம் இங்க இருந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது இருக்கு பாருங்க மல்லிகை பூ. அது ஒரு குரூப்பா. எவ்வளோண்ணா மல்லிகை பூ? ஒன்னா? இங்கதான் நான் வந்துட்டு என்கிட்ட இருக்க எல்லா மல்லிகை பூ கலெக்ஷன்ஸும் நான் இங்க வாங்கினதுதான். அக்கா மைசூர் மல்லி இருக்கு? மைசூர் மல்லி அக்கா, அக்கா மைசூர் மல்லி இருக்கா? மைசூர் மல்லி, மைசூர் மல்லி இல்ல. நம்ம வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கன்னு அதை சேல்ஸ் பண்ணிட்டோம். இருந்தா சும்மா ஒண்ணு வாங்கிட்டு போலாமே அப்படின்னு பாக்குறோம். பார்த்தா மைசூர் மல்லி வந்து இல்ல. இது பாருங்க, குரோட்டன்ஸ் அழகு செடிலாம் இருக்கு பாத்தீங்களா?
எல்லாரும் வாங்குறாங்க. இது என்னது?
Rosemary madam.
ரோஸ்மேரியா? அழகுக்கு வளர்க்குறதா சமையலுக்கா?
சமையல் பண்ணுவாங்க, தலையில் தேய்ப்பாங்க. மூணு பாருங்க, ஃபஸ்ட்டு மூணு பாருங்க செடி வாங்கலாம். போதுமா? டீயில் போட்டு கொதிச்சு கொதிச்சு கொடுப்பாங்க.
டீல போட்டு கொதிக்க வைப்பாங்க. வாசனையா இருக்கே ரோஸ்மேரி. எவ்வளோண்ணா இது? 100 ரூபா ஒண்ணு. 5 செடி யாரோ வாங்கி வச்சிருக்காங்க. இது பாருங்க, செண்பகப்பூ. செண்பகப்பூ இருக்கு. வாங்க, ஆட்டோலாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆஹா, இந்த எல்லோ ரோஸ் யாரோ நல்லா வாங்கி வச்சிருக்காங்களே. இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு. தொட்டில இருக்கிற எல்லோ ரோஸ். ஜூன் தொடங்கினது எல்லாம் ரோஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாருங்க, ஒத்த ரோஸ். உனக்கு ரோஸ் வாங்கணும்னு ஆசையா இருக்கா? நம்ம பேக்கே கொண்டு வரலையே. எல்லா ரோசா செடியும் வாங்கி வாங்கி வளர்க்குறோம். கடைசியில ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மேல வந்து இறந்துரும். இது பாருங்க, இதெல்லாம் என்கிட்ட இருந்தது, எல்லாமே முடிஞ்சிடுச்சு கதை. இப்போதைக்கு ரோஜால கை வைக்கிற மாதிரி எனக்கு எண்ணம் இல்லை. இது பாருங்க, இது என்ன செடி? இதெல்லாம் நம்மளுக்கு என்ன செடினே தெரியல. தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அழகுக்காக வைக்கிறது. செவ்வந்திலே ஹைபிரிட் நிறைய கிடக்குது. செவ்வந்திலாம் வந்திருக்கு பாத்தியா? இங்க இருக்கான்னு கேட்போமா? மைசூர் மல்லி. மைசூர் மல்லி இருக்க மாதிரி தெரியலையே. எது மைசூர் மல்லி?
இது ஒண்ணு வாங்கிக்கோ சுவா, இந்த பூ செடி இதே மாதிரி தான் பூ இருக்கும்.
இதுதானே?
அது வரல.
அண்ணா மைசூர் மல்லி இருக்கு இல்லன்றாரு அவரு.
வேற என்ன?
இந்த இதுதான் இல்ல, பூ பார்த்தா அப்படிதான் இருக்கு. அவருக்கு தெரியல போல இருக்கு. இது மைசூர் மல்லியா இல்லையா? பூவெல்லாம் பிச்சா வர உங்களுக்கு கோவம் வந்துடும். இது வந்து இருவாச்சி மல்லி. ஃபுல்லா பாருங்க. ஆனா இந்த இது எவ்வளவு செவ்வந்திலா?
100 ரூபாய்க்கு மூணாங்க.
100 ரூபாய்க்கு 3ஆ?
மூணு வாங்கி வச்சுக்கோங்க.
ஹைபிரிட் தானே?
மூணு வாங்கி வச்சுக்கோங்க.
100 ரூபாய்க்கு 3 வாங்கியிருக்காங்களா இவங்க? இதுதான் நினைக்கிறேன் மைசூர் மல்லி.
அதாங்க, இதோ இதே இருக்கு பாருங்க, இதோ இந்த பூ.
நீங்க வாங்கியிருக்கீங்க?
இந்த பூ வாங்கி இதே மாதிரி தான் அது இருக்குது.
அப்ப நான் வாங்கிக்கவா? இது எவ்வளோ?
எடுத்துட்டு வந்துடுறேன்
மைசூர் மல்லி மாதிரியே இல்லையே. இதை பார்த்தா சார்மால் மல்லி மாதிரி தான் இருக்கு.
தம்பி.
மைசூர் மல்லி ஒத்தையா பூக்குமா ரெண்டா பூக்குமா அடுக்கா?
இது மாதிரி தாங்க நீட்டா பூக்கும் சொன்னீங்க. நான் இது நீங்க ஜாதி பூ அது மாதிரி சொன்னாதான் அது இதுவா இருக்கும்.
இது எவ்வளோ? சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி. எவ்வளோ இது? பாட்டியா? நல்ல வேலை சொன்னாரு, அவரை பிடிச்சி தூக்க சொல்லி. இந்த மைசூர் மல்லி எனக்கே மறந்து போச்சு பாருங்க. நான் இந்த சந்தையில தான் அதை வந்து வாங்கினேன். அது முல்லை பூ இருக்கு பாத்தீங்களா, அதுவே பெருசா இருந்தா எப்படி பூக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த பூ. அது ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட கேட்டாங்கன்னு நம்ம சேல்ஸ் பண்ணி வித்துட்டோம். ஆன்லைன்லயா எப்படி கொரியர் பண்ணிட்டோம். இப்போ இங்க பார்த்தா அந்த பூ வந்து ரெண்டு இதா பிரியுது, ரெண்டு ஒரு அடுக்கு வந்து இருக்கு. கவரை பிடிச்சி தூக்குனா மழை பெஞ்சிருக்கு பாத்தீங்களா, செடி பிச்சுக்கிட்டு வந்துடும்ல, அதனால கவரை பிடிச்சி தூக்கக்கூடாதுன்றாங்க. ஆனா இங்க மல்லிப்பூ வெரைட்டிஸ்லாம் இப்போ இந்த ஜூன்ல நிறைய இருக்கு, நிறைய வாங்கிட்டு போறாங்க எல்லாரும். என்கிட்ட இருக்க எல்லா மல்லிப்பூ வெரைட்டிஸும் நான் இங்க வாங்கினதுதான். என்கிட்ட மாடியில நிறைய செடிகள் இருக்கு. இங்க காமிங்க வாங்க. சம்மர் ஸ்னோ இருக்கு பாருங்க.
இது பாருங்க சம்மர் ஸ்னோ. இது பாரு ஆட்டு உரம், மாட்டு உரம். அப்படியே வாங்க. எப்சம் சால்ட்டு எவ்வளோ வேப்பம் புண்ணாக்கு? 40 ரூபாயா? 3 100 ரூபா வருமா? ஃபார்ம் ஹவுஸ்ல போடலாமேன்னு பாக்குறேன். தென்னை மரத்துக்கு வராதா? அட என்னங்க அது? வேப்பம் புண்ணாக்கு நான் ஒரு ஹோல்சேல் நர்சரியில வாங்கிட்டு இருப்பேன். அந்த ஹோல்சேல் நர்சரியில வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் விலை அதிகமா இருக்குங்க, இப்பெல்லாம் வாங்கி விற்க முடியாதுன்னு. இங்க பாருங்க, இங்க ஒரு கிலோ 40 ரூபான்றாங்க. தென்னை மரத்துக்கு எனக்கு அந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து தேவைப்படுது. வேற எங்கேயாவது ஒரு கிலோ கம்மியா விற்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். இந்த அக்கா கிட்ட எல்லாம் ரோசஸ், ஃபுல் ரோஸ் செம்மையா இருக்கு பாருங்க. இது நாட்டு செவந்தியா ஹைபிரிடா? நாட்டு செவந்தி. எவ்வளோக்கா? 40 ரூபாயா? 40 ரூபா, 60 ரூபா. இவங்க கிட்ட கேட்போமா வேப்பம் புண்ணாக்கு இருக்கான்னு. வேப்பம் புண்ணாக்கு இருக்கா? எவ்வளவு ஒரு கிலோ? 50 ரூபாயா? அவங்க 40 ரூபான்னு சொன்னாங்க, இங்க 50 ரூபான்னு சொன்னாங்க. இது பவுடரா வேற இருக்கு.
இதுதான் பெஸ்ட்டு.
இதுதான் பெஸ்டா? அனுஷிகா, அனுஷிகா அக்ரி ப்ராடக்ட்ஸ்.
கயிறு எங்க கயிறு இல்லைன்னா கட்டுறதுக்கு
ஒரு கிலோ வேப்பம் புண்ணாக்கு 50 ரூபா. பவுடரா இருக்கு, அப்படியே போட்டதுமே உரமா சேர்ந்துரும் போல இருக்கு. சரி, நாங்க லாஸ்ட்ல போயிட்டு வரேன்.
பேர் கடை சொல்லி.
கடை பேர் சொன்னாதானே வந்து வாங்குவாங்க, வேணாமா? கடை பேர்லாம் ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறாரு அவரு. இது பாரு, இந்த அண்ணன் நீங்க வந்து பிங்க் கலர் செம்பருத்தி தானே கொடுத்துட்டீங்க.
சொல்றான். என்ன
அடுக்கு அடுக்கு. ஒரு நாள் உங்களுக்கும் அந்த பட்டை இலையால விற்கிறவருக்கும் மரம் ஞாபகம் இருக்கா?
பிங்க் கலர்லாம் மாத்தி கொடுத்துருக்க மாட்டேன்.
இல்ல இல்ல, நான் வந்து ரெட்டு கேட்டேன், ரெட் அடுக்கு கேட்டேன்.
ரெட் அடுக்கு கேட்டிருப்பேன்.
அந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா? நீங்க வந்து
ரெட் அடுக்குனா தான் நான் தருவேன். அவர் தான் தெரியாம கொடுப்பார் கலர்.
நீங்க பிங்க் தானே கொடுத்துட்டீங்க, பூத்துருச்சு.
ஆமா, பிங்க்லாம் கொடுத்துருக்க மாட்டேன். ரெட் அடுக்குனா டார்க் ரெட் அடுக்கு தான் கொடுத்துருப்பேன்.
சரி விடுங்க, இவர் பாருங்க
செம்பருத்தில 366 கலர்ஸ் இருக்குது. அதில் 366 கலர்ஸ் இருக்குது.
366.
அதில் white, pink, 2 in 1 orange, 2 in 1 red தான் கண்டுபிடிக்க முடியாது. மீதி எல்லா செம்பருத்தியும் கண்டுபிடிக்கலாம்.
சரி விடுங்க, அதான் அண்ணா சொல்றாரு. நம்ம வந்து இங்க பாருங்க, இது என்ன சாத்துக்குடியா என்ன தொங்குது இது? இங்க வா. எப்படி போய் பேசுறது பாத்தீங்களா? அவரு செம்பருத்தி வந்து கொடுத்தாருல்ல, அவர் போன தடவை நம்ம வீடியோ போட்டோம் பாத்துங்க. அது வந்து பிங்க் தான், பிங்க் கொடுத்துட்டு ரெட்டு கொடுத்தேன்னு சொல்றாரு பாருங்க. இவர் வந்து அந்த பட்டை மரம் விற்கிறார் பாத்தீங்களா, பட்டை இலை, நம்ம பிரிஞ்சி இலை. இந்த பிரிஞ்சி மரத்தை நான் 3 தடவை வாங்கலாம்னு பாக்குறேன், ஆனா வந்து வாங்க முடியல. இது என்னன்னு காமி, இது சாத்துக்குடியா? அண்ணா இது என்னது? சாத்துக்குடியா? எவ்வளவு இது? ஐயோ, இங்க பாருங்க, கிட்ட காமிங்க. 1 2 கிரிட்டு போடுங்க. இங்க பாருங்க, 3 4 இவ்வளவு சாத்துக்குடிகள் வந்து தொங்கிட்டு இருக்கு. செல்வி சித்தி வீடியோ பார்த்தா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க மரத்துல சாத்துக்குடி வந்துருச்சான்னு. நீங்க ஒரு மரம் வச்சீங்க பாத்தீங்களா, அது எவ்வளவு உயரமா வந்துருச்சு. இது பாருங்க, ஒரு கவர்லயே வந்து எவ்வளவு சாத்துக்குடி வந்து தொங்கிட்டு இருக்கு. இதோட விலை வந்து 550 ரூபாயாம். ஆஹா, கார் இருந்தா இந்நேரம் நான் இதை வாங்கியிருப்பேன். வாங்கி கொண்டு போய் ஊர்ல வச்சுட்டு சாத்துக்குடிக்காக வெயிட் பண்ணுவேன். 500 ரூபாய்க்கு இதை வாங்கலாம் தாராளமா. இல்ல எப்படி தொங்குது? மொத்தம் நிறைய செடி இருக்கு இல்ல? இது என்னன்னு தெரியல எல்லாமே.
நிறைய இருக்கு. அண்ணா மைசூர் மல்லி இருக்கு. மைசூர் மல்லி இல்லையா? இங்க வந்து காட்டுங்க, மல்லிகைப்பூ நிறைய இருக்கு பாருங்க. இந்த பாரு, உள்ளுக்குள்ள ஃபுல்லா, உள்ளுக்குள்ள லைன் ஃபுல்லா மல்லி. ராமர் பான மல்லி இருக்கு, இருவச்சு இருக்கு, மதுரை மல்லி இருக்கு, எல்லாமே இருக்கு இதுல. மைசூர் மல்லி மட்டும் ஏன் இல்லைன்னு தெரியலையே. எல்லாம் செவ்வந்திலாம் வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த செவ்வந்தி இப்பத்துல இருந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டா நிறைய வளரும். ஆனா டிசம்பர்ல தான் பூக்கும். இது பெங்களூர்ல இருந்து பூத்து கொண்டு வர்றதுன்னு நினைக்கிறேன். முல்லைப்பூ செடியில இருக்கு. மைசூர் மல்லி நான் தான் கேட்டேன், இருக்கா? இல்ல இல்ல, இது இல்ல, மைசூர் மல்லிகை. இந்த மல்லி இது.
அது ரோஸ் மல்லி.
இது வந்து அந்த ரவுண்டு நிறைய பூ பூக்குமே அதுவா? எவ்வளவு அது? அது பேர் என்ன சொல்றீங்க? ஒரு பஞ்ச்ல நிறைய மல்லிகை பூ வரும்ல, அந்த ஈடன் கார்டன் மேடம் கூட போட்டாங்களே, 150 ரூபா. எடுங்க அதான். இது 7 டேஸ் கேக்குறாங்க பாருங்க. இது பாருங்க,
பாவம் மல்லி வேணுமா?
இது கிட்ட எடுங்க. இது 150 ரூபாயா? அது என்ன இது பேரு?
Blue Jersey.
Blue ஜெர்சியா?
Jersey.
ரேசியா என்னன்னு தெரியல. இது பாருங்க, இந்த பூ பேர் பாருங்க, ரோஜா மல்லி, முருங்கை மரம் எல்லாமே இருக்கு. சரி, நம்ம விதை தான் வாங்க வந்தோம். சுத்தி அந்த அந்த பிரிஞ்சியை போய் திருப்பி கேட்டுருவோமா? பிரிஞ்சி இலை மரம் எவ்வளவுக்கு கொடுக்குறாருன்னு கேட்போம் வாங்க. அவன் சும்மா சிரிக்கிறாங்க. கிரிக்ரி ரோஸ் தானே அது? கிரிக்ரி ரோஜா எவ்வளவு தொட்டி?
200 180 தரோம்.
200 180. ஒவ்வொரு ரோஜாவும் ஒவ்வொரு மாதிரி. இங்க பாருங்க, அத்தி, இது ஃபுல்லா பழமரம், கொய்யா சூப்பரா இருக்குது. பிரிஞ்சி இலை, சப்போட்டா நிறைய இருக்குது இந்த அண்ணங்கிட்ட வெரைட்டி. நம்ம வேப்பம் புண்ணாக்கே வாங்கலையே. வாழை மரம் வருது. அந்த பிரிஞ்சி இலை இப்ப எவ்வளவு சொல்றாருன்னு கேட்போம். எவ்வளவு என்ன பிரிஞ்சி இலை? 200 ரூபா. 3 தடவை வீடியோ போட்டாச்சு, 3 தடவை 200 ரூபா தான் இந்த அண்ணங்கிட்ட, குறைக்கவே மாட்டாரு. இதை வாங்கி வைங்கன்னு நீங்களும் சொல்லிட்டீங்க. அநேகமா வீடியோ பார்க்கும்போது சிரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னம்மா நீ ஒவ்வொரு தடவையும் போற விலை கேட்குற, வாங்கவே மாட்டேற அப்படின்னு. ஸோ இந்த சந்தையில வந்துட்டு இப்படிதான் ரோசஸோட கலந்த மல்லிகை பூச்செடிகள் நிறைய இருக்கு. மக்கள் ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஓவராலா பார்க்கலாம் வாங்க. நம்ம விதை வாங்க போவோம். நாற்றுகள் பொறுத்த வரைக்கும் தக்காளி, கத்திரிக்காய், மிளகா. எவ்வளோ மிளகா நாத்தெல்லாம்? 40 ரூபா. இவங்க கத்திரிக்காய் நாத்தெல்லாம் எப்படி குமிஞ்சு கிடக்குது. 30 ரூபாயில இருக்கு, 40 ரூபாயில இருக்கு. சரி வாங்க விதைக்கு போவோம், வந்த வேலையை பார்ப்போம்.
செடிகள்ல இருந்து இந்த பக்கம் வந்துட்டோம் பாருங்க. எல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த செடிகள் வந்து அங்க இருக்கும். அப்படியே இப்படி வந்தா இந்த விதைகள் விற்கிற இடம் வரும். வீடியோவை ஃபுல்லா பாருங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? நான் வந்து இந்த விதைகள் வாங்க தான் வந்தேன். அதுவும் சுரக்கா விதையும் புடலங்காய் விதையும் வாங்க வந்தேன். அதென்ன செடி விற்கிறதுல இருந்து விதை விற்கிற இடம் தள்ளி இருக்குன்னா அப்படிதான் இருக்கும். நீங்க வந்தா மறக்காம செடியோட சேர்த்து விதைகளும் வாங்குங்க. இங்க வாங்குற விதைகள்லாம் தரமா இருக்கும். ஆஹா, இங்க பாரு கிளாஸ் ஐட்டம். எவ்வளவு இது ஒரு கப்பு? 50 ரூபாயா? வாங்கலாம்ல. இந்த கப்பெல்லாம் பார்த்தாலே எனக்கு ஒரே இதுவா இருக்கும், ஆர்வ கோளாறா. இங்க பாருங்க, செடி வந்து மல்லிகை பூவு. மைசூர் மல்லி இருக்கா? இருக்கா? எது எடுங்க.
இது கொடமல்லியம்மா.
இதுதான் மைசூர் மல்லியா?
ஆமாம், இது குண்டு மல்லி இருக்கம்மா, மதுரை மல்லி இருக்குமா.
எடுங்க, கொடுங்க. இல்லண்ணா, இது இல்ல மைசூர் மல்லி, அதுதானே.
இது எல்லாம் ஒண்ணுதாம்மா. இது முட்டா இருக்கு, இது கிளையா இருக்குமா. இது சும்மா பூ தரத்துக்காக வச்சிருக்கோம்மா.
கொடுங்க பாப்போம். எவ்வளவு ஒண்ணு? 40 ரூபாயா?
அம்மா
இதுதான் மைசூர் மல்லின்னு நினைக்கிறேன். அதாவது முல்லையே கொஞ்சம் மொத்தமா இருக்கும், தெரியலையே என்னன்னு. ஆனா ஒரு செடி 40 ரூபாயா? மூணா வாங்கினா 3 100 ரூபாயா?
120 ரூபா விற்கிறோமா, 100 ரூபா கொடுங்கம்மா.
3 100 ரூபான்னு கொடுப்பாரா மைசூர் மல்லி. வேரோட இருக்கு. இதை எப்படி வாங்கிட்டு போற?
மல்லிச்செடி மரம் மாதிரி பூத்து
மரம் மாதிரி பூத்து கிடக்குமா? இதை பாருங்க, கிட்ட கட்டுங்க. இது மைசூர் மல்லின்னு சொல்றாரு அவரு. நம்புறதா என்னன்னே தெரியலையே. அதுதான் நினைக்கிறேன்.
அதே மல்லி செடியா இருக்கு பாருங்க.
செடியா?
ரெண்டு இலை தான்மா இருக்கு, தெரியுமா?
இல்ல இல்ல, நான் இதே 3 வாங்கிக்கிறேன்.
இல்ல செடியா பாருங்கன்னு
செடியாவா?
நல்லது பொருளை கொடுத்தாலே முதல்ல பாருங்கம்மா.
இது பாருங்க, இது வந்து 3 100 ரூபா. இது அதே வந்து செடியா?
அம்மா இதோட இது சிறப்பா பூ வரும், நிறைய கிளை வரும், இதுல கம்மியா வரும்.
இந்தாங்க.
என்னம்மா நல்லது தெரிஞ்சாலும் கேட்கலாமா?
ஓ அப்படியா? இல்ல இதுல பூ இருக்கே, அதனால நான்
உங்க விருப்பம்மா. அது நாளைக்கு குறை சொல்லக்கூடாதுன்னா அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன்.
சரி பாப்போம். ஒத்தையா தான் பூக்குமானா மைசூர் மல்லி. ஓகேவா?
கொடுங்க. எத்தனை செடி நீங்க?
இந்தாங்க 3 கொடுத்துருக்கீங்க, கட்டி கொடுங்க. இது நித்திய மல்லி தானே? எவ்வளவு இது? ஒரு செடி, ஒரு செடி 40 ரூபா வேரோட. இந்த நித்திய மல்லியில இருந்து முல்லை வகை எல்லாமே இருக்கு. ஒரு செடி 40 ரூபா. இது பாருங்க, தென்னை மரம், ஆலுவிரா, கருவேப்பிலை எவ்வளோ? அதுவும் 40 ரூபா தான் இல்ல? 3 50 ரூபாயா? எடுங்க அதை பார்ப்போம். கருவேப்பிலை விதையில இருந்து அதை வளர்த்து வச்சிருக்காங்க, வேரோட இருக்க பார்ப்போம். இது வருமா?
என்னது இந்த மாதிரி வேரோட எடுத்து வந்து வைக்கிறாங்க பாருங்க ஃப்ரெஷ்ஷா. 3 50 ரூபாயா வாங்கலாம்னு நினைக்கிறேன். பட் வருமா என்னன்னு தெரியலையே. வச்சதுமே வாடி போயிடுச்சுன்னா வருமா? வரும்னு சொல்றாரு. ரிஸ்க் எடுத்து வாங்குவோமா? விதவிதமா விதை விற்கிற இடமா? இதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் விற்பாங்க. வாங்க. இதோ ஒரு இடம் இருக்கு பாருங்க. ஏலக்காய் எவ்வளோ? ஏலக்காய் 10 ரூபாயா? 6 7 8 9 10 இருக்கு. விதை விற்கிற இடத்த காணுமே. அந்த அண்ணனை லாஸ்ட் வரைக்கும் போகணும் போல இருக்கு. நான் வேற பேக் கொண்டு வரல, இல்லைன்னா நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கலாம். இதோ இருக்காரு பாருங்க. விதை விற்கிறவர்னு பார்த்தா வேற ஏதோ வித்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரே ஒரு விதை விற்கிற கடை தான். 20 ரூபா. எந்தெந்த விதமா சுரக்கா இருக்கு?
இது வந்து குண்டு காய்,
ரெண்டு கொடுங்க.
நீட்டு காய் இருக்குது, குண்டு காய் இருக்கு.
நீட்டுக்காய் குண்டுக்காய். இந்த விதையை தேடிட்டு அவ்வளவு தூரம் வர போயாச்சு. 20 ரூபா 20 ரூபாய் கொடுங்க.
இது நான் தான் நீங்க பார்த்து போனீங்க.
நீங்க ஒரு ஆள் தான் இருந்தீங்க, அது இன்னொரு அண்ணன் இருப்பாரு, ரெண்டு பேரு.
தம்பி தான் வரல இன்னைக்கு.
அப்படியா?
இங்க கொடுத்த வேற யாரும் ஆள் கிடையாது. இன்னைக்கு மாறாங்க. நாங்க கடை நாங்க எல்லாம் எங்க தம்பி கடை தான்.
மொத்தம் 3 கடையோ? தம்பிகை கடை தானே?
கடை இங்க ஒரு கடை, அங்க ஒரு கடை.
எல்லாம் இவங்க கடை தானா? சரி கொடுங்க. பாருங்க, அவ்வளவு தூரம் போயிட்டு அவங்க தம்பி யாரோ வரலையும். இவங்க கிட்ட வாங்குற விதைகள்லாம் முளைக்கும், அதனால வாங்க வந்தோம். அவ்வளவு மழை பெஞ்சது, எப்படி கொடுமை பாருங்க.
எல்லாம் ஒரே கடையில
மழை பெஞ்சு சூட்டை கிளப்பி விட்டுருச்சு. ஒரே வேர்க்குது. இந்த சந்தையில இன்னைக்கு தேதிக்கு எல்லாம் நாற்றுக்கள்லாம் ஒரே மல்லிகை பூ தான் இருக்கு நிறைய. எங்க பாருங்க,
குண்டு நீட்டா தான்.
இது ஹைபிரிட் தானா? எனக்கு நாட்டுக்காய் தானா?
இல்ல இல்ல இல்ல, ஹைபிரிட் கிடையாது, எல்லாம் நாட்டுக்காய் தான். நீட்டுக்காய் குண்டுக்காய் கேட்டா அவள் தான் கொடுத்துருக்கோம்.
புடலங்கா
நீட்டா குண்டா
ரெண்டும் தாங்க. புடலங்கா தான் நம்மளுக்கு வர்றதில்ல. இப்படி வாங்க.
ஊற வச்சு போடணும்.
இங்க ரெண்டு பேரும் விதை வாங்க வந்திருக்காங்க பாருங்க. அவங்க என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம். இந்த சந்தையில இன்னைக்கு ஒரு கடை தான் இருக்கு. ஒரே வேர்த்து கொட்டிடுச்சு. அந்த சரவணா செல்வரத்னத்துக்கிட்ட நல்லா மழை பெஞ்சுது. இங்கேயும் பெய்ய நல்லா இருட்டிட்டு இருந்தது. இப்ப பார்த்தா வேர்த்து கொட்டுது.
அம்மா, இது நீட்டுக்காய்.
நீட்டுக்காயா? மொத்தம் எவ்வளவு ஆகுது? 80 ரூபாயா? 80 ரூபா ஆகுது. இந்த விதைக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன். விட்டு விட்டு மழை பெய்யுது பாத்தீங்களா? அப்ப வந்து நம்ம விதை வைக்கும் போது நல்லா முளைச்சி வந்துரும் மேல, அவ்வளவுதான். அதனாலதான் நான் வந்தேன். இவர் வேற அவசரத்துல இருக்காரு போல. 80 ரூபாய்க்கு ஆயிடுச்சு.
புடலங்காய் மட்டும் ஊற வச்சு போடணும். தண்ணி
புடலங்காய் ஊற வச்சு போடணுமா? நைட்டா எப்படி?
ஒரு நைட்டு போட்டு காலைல சாப்பிடுவோம்.
ஓஹோ, புடலங்காய் ஊற வச்சு போடணுமா?
புடலங்காய் மட்டும்தான் இதெல்லாம்
தாய்வான் பிங்க் ஜாக் ஃப்ரூட்டா?
அது வாட்டர் ஆப்பிள் ரேட்டு
வாட்டர் ஆப்பிள் ரெட்டா? எவ்வளோ?
250, இது 400.
250, 400? பலாப்பழம் பிங்க் கலர்ல வருமா பாருங்க மக்களே.
எல்லாமே மாடி தோட்டத்திலே போடலாம். மாடி தோட்டம் கூட போடலாம்.
மாடி தோட்டத்துல போடலாமா? பலா மரத்தையா?
தாய்வான் பழம் மாடி தோட்டம் போடுறது.
என்ன இது பலா மரத்தை மாடி தோட்டத்துல போடலான்றாரு. இது நாட்டு ரக செவந்தியா?
ஆமாம்மா, ஹைப்ரிட் வந்து உங்களுக்கு பாட்டில் வரும்.
இது எவ்வளவு? இது
நாட்டு வரும். 40 ரூபா, 300 ரூபா.
40 ரூபா, 300 ரூபா. இப்பத்துல இருந்து வளர்க்க ஆரம்பிச்சா செப்டம்பர் டிசம்பர்ல பூ பூக்கும்.
3 பீஸ் பண்ணலாம்.
இது என்ன செடி? இது பன்னீர் ரோஜா இருக்கு. பன்னீர் ரோஜா பாருங்க, பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. வாங்கி வளர்த்தா சூப்பரா இருக்கும்ல. மழை பெஞ்சதுனால இங்க இருக்க செடிகள்லாம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இவங்க தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லாத மாதிரி இருக்கு. சரி, இங்க இருந்து போலாம். வித்தியாசம் வித்தியாசமான செடிகள்லாம் ஒவ்வொரு தடவையும் பல்லாவரம் சந்தையில வரும். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது தேடிட்டு வரோம் அப்படின்னா சொல்லி வச்சா வந்து வாங்கி தருவாங்க. இந்த சாத்துக்குடி மாதிரி செடி தொங்குது பாருங்க. ஒவ்வொரு வாரமும் பல்லாவரம் சந்தையில எந்த வந்து செடி விற்கிறவங்க ஸ்டால் போடுவாங்களோ அவங்களே போடுறாங்க. புதுசா யாரையும் நான் இது வரைக்கும் பார்க்கல இத்தனை வருஷத்துல. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்தா கண்டிப்பா பழமரங்கள், பூச்செடிகள், காய்கறி நாற்றுகள் வந்து வித்தியாசம் வித்தியாசமா நம்மளால வாங்க முடியும். நான் இன்னைக்கு வந்தது அந்த விதைகள் வாங்க தான். அதை வந்து வாங்கிட்டேன் சக்சஸ்ஃபுல்லா. மல்லிகை சார்ந்த வகைகள் நிறைய பூச்செடிகள் மல்லிகை சார்ந்தது வந்து ஏகப்பட்டது கிடக்கு. ஜூலை வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி செவ்வந்தில ஒவ்வொரு கலர்ஸ்ல நாட்டு ரகங்கள் இருக்கு. வாங்குற மாதிரி தான் இருக்கு. 40 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி இருக்கு. நான் ஒண்ணு வேரோட வாங்கினேன் பாருங்க, அதுவே 40 ரூபாயா. ஸோ வந்து விலைவாசி அதிகமாயிட்டே இருக்கு. இந்த பல்லாவரம் சந்தையில இருந்து இப்போ நான் கிளம்புறேன். உங்களை இன்னொரு மாடி தோட்ட வித்தியாச வீடியோல கண்டிப்பா வந்து சந்திக்கிறேன். இந்த மாதிரி vlogs நிறைய பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.